Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யக்கூடிய துர்கா தேவியினுடைய உபாசனை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்கள் இந்த மாதிரி வந்து இந்த Manthrigam இது சார்ந்த தொழிலில் தான் சாமி இருக்கிறோம். ஆனால் வந்து நாங்கள் செய்யக்கூடிய இந்த வசியம் முதலான வேலைகளெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து அந்த டைம் வந்து ரொம்ப இழுக்குது சாமி. ஸோ குறிப்பிட்ட நேரத்தில் வந்து துல்லியமாக வந்து அடிக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த துர்காதேவியை வந்து நீங்கள் முறையாக உபாசனை பண்ணி சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கணவன் மனைவி விஷயம் இப்படியெல்லாம் அதே மாதிரி தொழில் விஷயம் இப்படிலாம் சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப துல்லியமாக அற்புதமாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது வந்து எதிரிகளை வந்து தும்சம் பண்ணிடுவா. அதான் வந்து துர்காதேவியினுடைய ஒரு சிறப்பான குணமே. உங்களுக்கு வந்து எதனாவது வேண்டாத நபர்கள் இருக்காங்க, தொழில் ரீதியான எதிரி மாந்திரிகள் இருக்காங்க, இல்லை நீங்கள் அருள்வாக்கு குறி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த துர்காதேவியினுடைய அருள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய எதிரிகளை வந்து ஓட ஓட விரட்டி விட்டுரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஆற்றல் வந்து அதில் இருக்குது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, துர்காதேவியை வந்து உபாசனை பண்ணுறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூன்றாம் பிறை நாளன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து துர்காதேவியினுடைய ஆலயம், சரிங்களா, துர்காதேவியினுடைய ஆலயம் சென்று அங்கே முறையாக வந்து ஒரு எருமை நெய்யில், சரிங்களா, இவங்களுக்கு தீபம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கம்பல்சரி எருமை நெய்யில் தான் நீங்கள் தீபம் போடணும். எலுமிச்சையை வந்து ரெண்டாக அரிஞ்சு அதற்குள்ளே வந்து எருமை நெய்யை ஊற்றி அதற்குள்ளே தான் வந்து நீங்கள் வந்து தீபம் போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஆலயம் சென்று நீங்கள் முறையாக தீபம் போட்டுட்டு அந்த இடத்துல அமர்ந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, துர்கா தேவியினுடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரம் நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து எத்தனை தடவை முடியுமோ அதான் அந்த ஆலயத்தினுடைய கன்னி மூலையில் அமர்ந்து நீங்கள் சொல்லணும். கன்னி மூலையில் அமர்ந்து நீங்கள் முறையாக எத்தனை தடவை வந்து உங்களுக்கு இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்க முடியுமோ ஒரு 1008 தடவையோ அந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த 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 தாய்கிட்ட வந்து முறையாக நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சங்கல்பம் எடுத்துக்கணும். அம்மா இந்த மாதிரி நான் வந்து உன்னை உபாசனை எடுக்க போகிறேன், நீங்கள் எந்த ஒரு தடையும் எனக்கு வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து ரொம்பவுமே வந்து சக்தி வாய்ந்த தெய்வம். அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்களை உபாசனை எடுக்கிறப்போ இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உபதேவதைகள் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால தான் சொல்ல வர்றது. அப்போ முறையாக வந்து சங்கல்பம் நல்லா எடுத்துக்கிட்டு மந்திர உச்சாடனம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்துடணும். வந்துட்டு என்ன பண்ணணும்னா வன்னி மரத்தினுடைய இலைகள், சரிங்களா, வன்னி மரத்தினுடைய இலைகளை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு அதிலிருந்து நீங்கள் வந்து சாறு எடுக்கணும். சரிங்களா? சாறு மட்டும் எடுத்து அந்த சாறு கூட வந்து முறையாக 5 விதமான வாசனை திரவியங்கள் வந்து நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் எந்த இடத்துல பீடம் அமைக்கிறீங்களோ வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் அந்த பீடம் அமைக்கிற இடத்துல நல்லா வந்து தெளித்து விட்டுறணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த ஆகர்ஷண சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்கும். அதனால தான் சொல்கிறது. இது வந்து ஒரு சூட்சம முறைன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து தலவாழை இலை விரிச்சுக்கிறீங்க. சரிங்களா? தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதற்கு வந்து முழுக்க முழுக்க கலச ஸ்தாபனம் பண்ணணும். சரிங்களா? கலச இது பண்ணி தான் நீங்கள் முறையாக அழைக்கிற மாதிரி இருக்கும். கலசம் நீங்கள் பச்சரிசி மாவு கொட்டி அதற்கு மேலே வந்து கலசத்தை வந்து ஸ்தாபனம் பண்ணிவிட்டு அதற்கு கீழே வந்து என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒரு 1க்கு 1 அளவில், சரி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு அளவில் வந்து சுத்தமான செம்பு தகட்டில், சரிங்களா, முறையாக வந்து எந்திர ஸ்தாபன விதத்தில் செய்து அதை நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக சாஸ்திர நீதியின்படி நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். சாஸ்திர நீதியின்படி வரைஞ்சி இதை வந்து அந்த பீடத்தில் வச்சுட்டு முறையாக இதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டணும். படையிலெல்லாம் போட்டுட்டு இதற்கு வந்து தீபம் வந்து எப்போவுமே சொல்லியிருக்கிறேன், எரும மாட்டினுடைய நெய்யில் தான் தீபம் ஏற்றணும். சரிங்களா? 3 தீபங்கள் ஏற்றணும் முக்கோண வடிவில். இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் இருக்கிற மாதிரி 3 தீபங்கள் ஏற்றிக்கிட்டு நீங்கள் அந்த படையலில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியில் வந்து சுத்தமான செவ்வில நீர், பனங்கற்கண்டு, சரிங்களா, இந்த இரண்டையும் வந்து அதற்குள்ளே போட்டுடணும். கொஞ்சமாக அதுக்குள்ளே வந்து வில்வ இலை, சரிங்களா, வில்வ இலையை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி அதையும் வந்து அதற்குள்ளே போட்டுடுறீங்க. அதற்குள்ளே போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை வந்து எலுமிச்சம்பழ சாறு வந்து ஒரு 5-6 சொட்டு அதற்குள்ளே பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இல்லை அதற்கு உண்டான இதெல்லாம் போட்டுட்டு படையலெல்லாம் போட்டுட்டு மந்திர உச்சாடனம், அதற்கு நான் முன்னாடி கொடுத்துருந்த இந்த மூல மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்குறீங்க. ஒரு 1008 உரு அப்படிங்கிற மாதிரி மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இந்த பூஜை வந்து காலை மாலைன்னு சொல்லி நீங்கள் இந்த பூஜை பண்ணி முடித்த உடனே என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த செவ்வல நீர் எடுத்து நீங்கள் வந்து குடிச்சிக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மந்திர உச்சாரணத்தினுடைய அந்த அதிர்வலைகள் வந்து உங்களுடைய உடம்புல இறங்கணும். அப்போ தான் அந்த தாயினுடைய அருள் வந்து பரிபூரணமாக உங்களுடைய தேகத்தில் வந்து இறங்கும். இப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா குடிச்சிக்கிறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் 2 நாள் 3 நாள் பூஜை செய்கிறப்பவே அந்த தாயினுடைய அந்த அதிர்வலைகள் வந்து உங்களுடைய உடம்புல இறங்குறத வந்து நல்லா அனுபவபூர்வமாகவே உணர முடியும். அப்புறம் இந்த இதை வந்து முறையாக வந்து சித்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அஷ்டகர்ம வேலைகள், சரிங்களா, இந்த வசிய மோகனம், ஆகர்ஷணம், வித்துவேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப ஒரு துல்லியமான டைம் சொல்லி விளையாடுற அளவுக்கு ஆற்றல் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.